கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்ததை வாழ்த்தி நடிகர் அமீர் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார். விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் மறைந்தாலும் எனது அண்ணன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். மறைந்தாலும் வீழ்ந்தாலும் போற்றுவார் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பாடல் வரியில் இருக்கும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் இந்த பாடல் பொருந்தும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து அடுத்த ஒரு தலைவர் யார் என்றால் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அவர்களுக்கு இந்த விருது போய் சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விஜயகாந்த் அவர்கள் மறைந்தாலும் அவர் விண்ணுலகும் மண்ணுலகும் அவர் புகழ் இன்னும் பரவி கொண்டு தான் இருக்கும். அவர் புகழ் இன்னும் பாடிக்கொண்டு தான் இருப்பார்கள் ரசிகர்களும் தொண்டர்களும் மற்ற எங்கே போல திரைத்துறையில் உள்ள நடிகர்கள் என்று அமீர் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்ததை பற்றி அற்புதமாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். எனது அண்ணனுக்கு இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர் புகழ் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் புகழ் பாடிக்கொண்டு தான் இருப்பார்கள் தமிழ் நெஞ்சங்களில். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கேப்டன் புகழ் வாழ்க.